எல்லோருக்கும் வணக்கம். என்ன அப்பா நான் இன்றைக்கி வந்து நான் வந்து உள்ளே வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னே இந்த காரக்குழம்பு ஒன்று செஞ்சு கொடுத்தேன், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. மலரம்மா அதை சாப்பிடும் முதல்ல தண்ணி அதிகமாகுது, நிறையாகுது, கொதிக்கிற மாதிரி இருக்குது, இதை போடு அதை போடுனாங்க. உன் ஸ்டைலில் சொல்லாதான் நான் என் ஸ்டைலில் பண்ணுறேன்னு பண்ணேன். சாப்பிட்டு குழம்பே இல்லைங்க, வெறும் காயை வச்சுருக்காங்க. என்னென்னா குழம்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு அதையே சாப்பிட்டாங்க. கடைசி அந்த காயை சாயந்தரமாக ரெண்டாவது வேளை சாப்பிடும் போதும் மோர் ஊற்றிட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கினேன் அந்த காயை.
நான் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், பாம்பே சட்னி வந்து ரொம்ப நல்லா பண்ணுவார் இவர்.
அந்த அளவுக்கு அந்த குழம்பு நல்லா இருந்தது.
நான் தோசைக்கு மாவாட்டி போட்டுருக்குங்களா, செட் தோசைக்கு நல்லா பஞ்சு மாதிரி தோசைக்கு இந்த பாம்பே சட்னி ஊற்றி சாப்பிடும் போது நிறைய ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டு பரவாயில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி பாம்பே சட்னி செய்ய போகிறாங்க.
பாம்பே சட்னி நீ நானே ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக பாருங்கள், பாம்பே சட்னிக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிக்கிறேன்.
ஆமாம்,
முதல்ல நான் எடுத்து வச்ச பொருள் தேங்காய் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம், மூணு பச்சை மிளகா சின்ன சைஸில், ஒரு ஆறு பல்லு பூண்டு. இதை வச்சு தாங்க இப்போ பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் மொத்தம் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம.
தேங்காய், பொட்டுக்கடலை,
பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஆ ஆ
அரைச்சிட்டுமா எல்லாத்தையும் போட்டு நைஸாக விழுது மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன்.
இப்போ வந்து பாம்பே சட்னி தாளிக்கணும்.
பாம்பே சட்னி இப்போ நம்ம தாளிக்க போகிறோம்.
ம்.
இது பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலப்பருப்பு கூட நம்ம ஊற வச்சு அரைச்சிக்கலாம். ஆனால் கடலப்பருப்பு ஊற வைக்கும்போது கொஞ்சம் கேஸ்ட்ரிக்காக இருக்கும். அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பொட்டுக்கடலை. நல்லா பொட்டுக்கடலை கடலப்பருப்பு பண்ணதில்லை, பண்ணியிருக்கேன், ஒரு முறை பண்ணியிருக்கேன்.
ஆனால் நம்ம செய்கிறது கடலப்பருப்புலாம் பண்ணதில்லை.
அதுவே டேஸ்ட் அது கொஞ்சம் அதை விட இது நல்லா இருக்கிறதுனால இதையே கண்டினியூ பண்ணிடணும். அப்படியே
நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் அடுத்து இவர் செய்வார் செய்வாருன்னு சொன்னால் தான் அடுத்து செய்வாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோன்னு சொல்ல முடியாது. இந்த வாரத்தில் கண்டிப்பாக போண்டா குழம்பு சூப்பராக பண்ணுவார். அதை வந்து நான் செய்ய வைக்க போகிறேன்.
ஆரம்பிச்சிட்டாங்க. போண்டா குழம்புக்கு இப்போ அரிசி வர போட்டாங்க. சரி ஓகே, பண்ணி கொடுத்துறோம் வீடு.
ஆமாம், அதை ஆ
இப்போ கடாயை வச்சுருக்கேன், ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் கடுகு, அதுலேயே சீரகம், ரெண்டே ரெண்டு சின்ன வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை போடலையா?
கருவேப்பிலை இல்லை போடலாம், இருந்தாலும் வேண்டாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீல வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு
ஆனால் வெங்காயம் வதங்கணும், கலர் மாறக்கூடாது.
கலர் மாறாமல் தான் சொல்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வரும் நல்லா. அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்தோட மென்று சாப்பிடும்போது இந்த பாம்பே சட்னி சூப்பராக இருக்கும். எனக்கு வெங்காயம் தான் ரொம்ப பிடிக்கும் இதில்.
ஓகே, உனக்கு ஏற்ற மாதிரியே வெங்காயத்தை வச்சு நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கி கொடுத்துட்றேன்.
ம்
இதுதான் கண்ணாடி பதம், இதுதான் கண்ணாடி பதம்.
ம்
இதை வதக்கிட்டியா?
ம் ம்
இப்போ இதை எடுத்துட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
ம்
தண்ணி வந்து நிறையவும் சேர்க்கக்கூடாது.
நான் இதுக்கு எவ்வளோ அளவுக்கு சேர்க்குறேன்னா, இப்போ எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் கம்மி தான் சேர்த்துக்கிறது போதும்.
ரெண்டு டம்ளர்
இப்போ தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு. ம் இப்போது நல்லா இது கொதிக்கணும். இந்த தண்ணியில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், சாரி வேகணும்.
வேகணும் வேகணும்.
வதக்கிட்டேன், வேகணும். உப்பும் போட்டுட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நல்லா நல்
மூடிட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து அப்பா அந்த வேர்வை பாவம் எப்போ நல்லா தெரியுது கேமராவில், அப்படியே ஊற்று கொட்டுது.
கேமராலே தெரியுதா வேர்வை?
நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, அது நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்குதா?
ம்
இப்போ கொதிக்கும் போது நல்லா அந்த வெங்காயம் வெந்திருக்கு.
ம் ம்
இப்போது இதோட நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தக்காளி சேர்த்துருக்கனால ஒரு ரெண்டு நிமிஷம். தக்காளி இல்லைன்னா கொதிக்க தேவையில்லை.
ம் ம்
ஆனால் தக்காளி இதிலே சேர்த்ததுனால ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இதையே அலசி ஊற்றிக்கிறேன் நான். வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, மிக்சி ஜாட்டில் இருக்கிறது. போதும் தண்ணி இதுவே. இது லேசாக ஒரு கல கலக்கிட்டு ஒரே ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும், அதிகமாக வர தேவையில்லை.
ம்
இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கிறதுலாம் கிடையாது. அந்த தக்காளி பச்சை வாசனை போனதுக்கு ரெண்டே ரெண்டு கொதி வந்தால் இறக்கி வச்சுட்டா போதும். பாம்பே சட்னி ரெடி. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு.
தோசைக்கு தான் எனக்கு பிடிக்கும்.
உனக்கு தோசைக்கு பிடிக்கும், எனக்கு இட்லிக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து இட்லிக்கெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
இது
தோசை பாருங்க, ரெண்டு மூணு தோசை கனமாக ஊற்றி போட்டு ஒரு நாலஞ்சு கரண்டி எடுத்து தோசை மேலே ஃபுல்லாக ஊற்றி விட்டு ஊறிடுதுங்களா, தொட்டு தொட்டு சாப்பிடும்போது சாப்பிடும் போது இன்னும் ஒரு தோசை அப்படியே நைஸாக உள்ளே இறங்கிட்டே இருக்கு.
அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் உனக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாம்பே சட்னிக்கும் தோசைக்கும்.
சரி, உனக்கு தோசைக்காகவே இப்போ செட் தோசை செய்ய போகிறேன். செட் தோசைக்காகவே இந்த பாம்பே சட்னி உனக்கு ரெடி ஆகிடுது.
தோசையும் நீங்களாக தான் செய்ய போகிறீங்க. மாவு எடுத்து தரேன், மாவு கரைச்சிங்க.
இல்லை தோசை நீயே செய், நான் செய்ய மாட்டேன், நீ செய் தோசையை.
ஏன்
பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கோம், போதும். இந்த கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுவோம். இதை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாம்பே சட்னி பேர் பாம்பே சட்னி, பாம்பே குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தபடியாக மலரம்மா கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு என்னை ஒரு வேலை வச்சுட்டாங்க, தோசை நீங்களே ஊற்றி கொடுத்துருங்கன்னு. சரி, இன்றைக்கி பொழுது அவங்க நம்ம பக்கமே விட்டுருவோம்.
மாவு பாருங்கள் நல்லா புளிச்சிருச்சு. மேலே எடுத்து காமிக்கணும் கொஞ்சம் மாவு புளிச்சு.
அதான் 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 காமிக்கிறேன், அதுதான் காமிக்கிறேன்.
ஆ அப்படி இருந்தால் தான் தெரியும் மாவு நல்லா புளிச்சிருச்சு.
இப்போ நல்லா கலக்கிக்கலாம்.
ஆமாம், கலந்து கலந்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துப்போம்.
மாவு எடுத்துக்கலாம்.
தோசைகள் வச்சுட்டேன்.
ம் ம் தோசை ஊற்று.
தோசைகள்லாம் காஞ்சிருக்கு. மாவில் நீ ஏற்கனவே உப்பு போட்டு நைட்டே கரைச்சி வச்சுட்டேன், ஆனாலும் உப்பு எதுவும் போடலை.
ஆமாம், கரைச்சிட்டேன். ம்
லேசாக கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி, லேசாக தான் ஊற்றினேன், ஏன்னா அது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது மாவு, அது நல்லா புளிச்சு கலந்துட்டேன்.
ம் ம்
இதில் சோடா மாவு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதிகமாக சோடா மாவும் போடக்கூடாது.
தோசை ஊற்று.
இப்போ செட் தோசை தான் செய்ய போகிறோம். செட் தோசை பண்ணிப்போம்.
போதும் போதும்.
நீ சொல்லாத வரேன், நான் ஊற்றும் போது நான் எதுவும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஓ, இது ரொம்ப ஓவரா இருக்கே.
ஆ
நம்ம சமைக்கும் போது மட்டும் ஆயிரம் கேள்வி, இப்ப எதுவுமே சொல்லக்கூடாதா?
ஆயிரம் கேள்வி இல்லை, என் ஸ்டைலில் நான் செய்கிறேன் எல்லாமே.
ஆ, தோசை கூட உங்க ஸ்டைல. நான் தான் நான் தானே மாவு அரைச்சி போட்டேன்.
ஆமாம், எல்லாமே என் ஸ்டைல் தான். இப்போ நீ அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா எண்ணெய் போடுவேன்.
ஆமாம், அப்படிதான் போடணும்.
நான் எப்படின்னா, இங்கே பாரு, இப்போவே ஹோல்ஸ் வந்துச்சுல்ல,
ஆ ஆ
ஹோல்ஸ் எல்லாம் அங்கங்கே
ஹோல்ஸுலாம் விடக்கூடாது, சுற்றி விடு எண்ணெய்.
நான் சுற்றியும் விடுவேன், அந்த ஹோல்ஸ்லேயும் விடுவேன்.
இதுனா ரவை தோசையா ஹோல்ஸில் எண்ணெய் விடுறதுக்கு?
இல்லை, ஹோல்ஸில் கூட நான் ஒரு ரெண்டு மூணு விடுவேன்.
ஐயோ, நிறையா எண்ணெய்ப்பா. என்ன பண்ணுறாரு பாருங்களா, எவ்வளோ எண்ணெய்.
போதும், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், நிறையெல்லாம் போடல. நான்ஸ்டிக் உனக்கு முதல்ல அந்த கட்டை கரண்டியை தேய்ச்சி தரேன் நான்.
தேய்ச்சி தர இல்லைன்னா வாங்கணும்.
ஆ இன்னைக்கு இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
இந்த கரண்டி போட்டால் சீக்கிரம் போயிடும்.
இல்லை இல்லை, நான் போட்டு தரேன். நேக்காக எடுத்துங்கிறோம், அதனால் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சுரண்ட மாதிரி எடுத்துட்டா இதுவாகிடும்.
ம் தோ தோசை வெந்துச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
இல்லை, இந்த பக்கம் வேகலை, கொஞ்சம் வேகட்டும்.
இல்லை, உள்ளே வெந்துடுச்சு, திருப்பி போடலாம். திருப்புறா திருப்புறா பார்த்தியா கலர் எப்படி வந்துருக்குது? மேலே அந்த கரண்டியில் கொஞ்சம் தேய்ச்சி விடணும் தோசையை.
ஓ
அப்படி பண்ணால் அந்த மாவு பச்சை மாவுலாம் சுருக்கம் இல்லாமல்.
ஓகே ஓகே.
தோசைலாம் அவ்வளோ ட்ரைனிங் இல்லை, நான் தானே செய்வேன் தோசை.
தோசை நீ தான் செய்கிற, ஆப்பம் நீ தான் செய்கிற, மசாலா தோசை, ரவா தோசைலேருந்து எல்லாம் நீ தான் செய்கிற.
அதனால வந்து ரொம்ப தோசைலாம் ட்ரைனிங் இல்லை. இவர் இவர் நான் இட்லி சூப்பராக ஊற்றுவார்.
இட்லி ஊற்றுவேன்,
அப்புறம் இவர் ட்ரைனிங்லாம் வந்து நிறைய துவையல், குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், வத்த குழம்பு இதெல்லாம் நிறையா செய்வார். ஆனால் தோசைலாம் நான் ஊற்ற விட்டதில்லை பாவம். ஏன்னா தோசை ஊற்றி நமக்கெல்லாம் கொடுக்குற அந்த அளவுக்கெல்லாம் பொறுமையாக நான் விட்டதில்லை.
பொறுமை இல்லை.
நான் ஊற்றி எல்லோரும் கொடுத்துட்டு கடைசியில் நான் ஊற்றிட்டு சாப்பிட்டுக்குவேன்.
கீழே வந்துருக்குமா?
ம் ம் சூப்பராக வந்து
ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ம் ஓகே. அப்படியே செட் தோசையை இதில் நம்ம ஒன்றும் நான் என்ன பண்ணுவேன்னா, என் கேட்குறது என்ன கேட்குறேன்னா, மேலே கேரட்டு கொஞ்சம்,
ஆ ஆ ஊற்றலாம் தோசை. ஆமாம், அது செட் தோசைன்னா பெங்களூர் ஸ்பெஷல் செட் தோசைன்னா கேரட்டு வெங்காயம் எல்லாம் போடலாம்.
கேரட்டு ஒரே ஒரு கரண்டி மாவு தான்,
இதை நம்ம பாம் இதை நம்ம பாம்பே சட்னிக்காக செய்யறது.
அதெல்லாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்னு. ஆ அவ்வளோதான் செட் தோசை. இதுக்கு மேலே மலரமாக தான் செஞ்சு கொடுக்க போகிறாங்க எனக்கு. இது நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆமாம்,
பாம்பே சட்னி நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போதும் பாருங்கள், இது மலரம்மா ஸ்டைல், இப்படி தான் ஊற்றிட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மேலே ஊற்றிட்டு நல்லா ஊறிடுங்களா, எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னுவாங்க. எனக்கு இட்லிக்கு அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது எனக்கு பிடிக்கும் ரொம்ப. இது
சூடாக இருக்கா?
சூடாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, உப்புலேருந்து எல்லாமே. ரெண்டாவது இதுவுமே போடுறோம்.
இதே அளவு அவங்க செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே கொதிக்க வைக்கிறதா இருக்குது. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிட்டாங்கன்னா உருண்டை கட்டின மாதிரி வந்துடும். அது உருண்டை கட்டின மாதிரி தனித்தனியாக பிரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், பிரிஞ்சு மாதிரி ஆகிடும்.
ஒரு மூணு கொதி இல்லை நாலு கொதி, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. கொதிச்சோன்னா அந்த பச்ச அந்த தக்காளியோட பச்சை வாசனைக்காக தான் போட்டால் சரியாக போயிடும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக லைட்டாக டை அடிச்சிருக்கேன், அதனால் அது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். Hair style.
<laughs>